இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நம்பிக்கையோடு நாளும் நாம் இறை வேண்டலில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை நமக்கு வலியுறுத்துகிறது. பல நேரங்களில் நாம் கேட்கின்ற மன்றாட்டுக்களுக்கு கடவுள் செவி கொடுக்காமல் இருப்பது போல நாம் எண்ணலாம். ஆனால் கடவுள் செவி கொடுக்காமல் இருப்பதில்லை. நம் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நேரத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்தான் இறைவன். நம் வேண்டுதல் அனைத்தையும் உடனடியாக செய்யவில்லை என்றாலும் உரிய நேரத்தில் செய்பவராகத்தான் இறைவன் இருக்கின்றார். இதுநாள் வரை நாம் கடந்து வந்த பாதைகளில் நாம் பலவிதமான வேண்டுதல்களை இறைவனிடத்தில் முன்னுரைத்திருப்போம். ஆனால் தகுந்த நேரத்தில் கடவுள் நம் மன்றாட்டுக்கு செவி கொடுத்திருப்பார். இந்த கடவுளின் மீது இன்னும் ஆழமான நம்பிக்கை கொண்டவர்களாக தொடர் இறை வேண்டலில் நீங்களும் நானும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை இன்றைய இறை வார்த்தை வழியாக இதயத்தில் இருத்திக் கொள்ள நாம் அனைவரும் அழைக்கப்படுகின்றோம். இந்த இறை வார்த்தையின் அடிப்படையில் நம் வாழ்வை நெறிப்படுத்தி கொண்டு நம்பிக்கையோடு நாளும் இறை வேண்டலில் நிலைத்திருக்க இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.